தன்னுள் விளங்கும் இறைவனை ஆணவம், கன்மம், மாயை என்ற முக்குற்றங்களால் காண முடியாது மறைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த மாயை, கன்மம், ஆணவத்தை நீக்கினால்தான் இறைவன் அருளை பெற முடியும். மாயையை இறைவன் தந்தருளிய ஆன்ம அறிவு என்னும் குருவை கொண்டு நெறி தவறாது நெறியோடு வாழ்ந்து சுய கட்டுப்பாட்டால் வெற்றி கொள்ளலாம். கன்மாவை தன்முனைப்பு அற்று எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பரிப்புணர்வும் சுயநலமும் இல்லாமல் இருந்தால், அதாவது விருப்பு வெறுப்புகளற்று அன்பையே மையமாக கொண்டு செயல்பட்டால் கன்மாவை விலக்கலாம். எந்த உயிருக்கும் துன்பம் செய்யாது தயவே வடிவாக செயல்பட்டு தன்னை சிறிதும் இனங்காட்டாது புகழை விரும்பாது இறைவனையே முன்னிலைப்படுத்தி வாழ்ந்தால் ஆணவத்தை கரைத்திடலாம்.